நடிகர் daniel balaji நேத்து நைட்டு இறந்துட்டாரு அப்படின்ற செய்தி பார்த்திருந்தோம். சின்ன வயசுல இருக்கிறவங்களுக்கு heart attack வர்றதுக்கான ரீசன் என்ன மேம்?
ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் நிறையா வச்சு அதுக்கப்புறமே அவங்க வந்துட்டு இந்த மாதிரி சிம்டம்ஸ் இதெல்லாம் எல்டராக வந்துட்டு ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜிம்க்கு போகிறதுக்கு அவங்க முதல்ல ஃபிட்டான் எவ்ரி ஒன் அவங்களே வந்துட்டு செல்ஃப் அசஸ் பண்ணணும்.
சிபிஆர் அப்படிங்கிறது என்ன?
சடன் கார்டியாக் வந்து அரெஸ்ட் ஆகி ஒருத்தவங்க விழும்போது அவங்களுக்கு அந்த சிபிஆர் பெர்ஃபார்ம் பண்ண அவங்க வந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு சான்ஸ் நிறையாவே இருக்குது. இம்மீடியட்டாக வந்து ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னு ஹெவி ஒர்க் அவுட் பண்ணும்போது அவங்களோட ஃபிட்னஸ் வந்து அவங்களுக்கு ஆல்ரெடி வந்து இன்ஹெரிட்டாக ஏதோ ஒரு டிசீஸ் இருக்குது, அவங்களுக்கு கொலஸ்ட்ரால்ஸ் ஹையாக இருக்குது, இல்லை அவங்களுக்கு வந்து பிளட் லெவல்ஸில் அவங்களுக்கு கார்டியக் என்சைம்ஸ்லாம் வந்துட்டு அதிகமாக இருக்குது, ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்துட்டு அவங்களுக்கு இந்த மாதிரி அன்எக்ஸ்பெக்டட் ரிசல்ட் தான் வந்து கொடுக்கும். நம்மக்கிட்ட வரும்போது, டாக்டர்ஸ் கிட்ட வரும்போது அவங்க அந்த லெவலில் க்யூர் பண்ணுற லெவலில் இருப்பாங்களா, ட்ரீட் பண்ணுற லெவலில் இருப்பாங்களாங்கிறது that stage stage different ஆகும். அவங்க ரொம்ப இனிஷியல் ஸ்டேஜ்லேயே வந்தாங்கன்னா we can definitely cure. இல்லை ஸ்டேஜ் 1, 2 அப்படி கிராஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா தேர்ட் ஆர் ஃபோர்த் அப்படி வரும்போது நமக்கு வந்து அதை ட்ரீட் தான் பண்ண முடியும். செஸ்ட் பெயின்னு வரதை விட பர்னிங் சென்சேஷன் மாதிரி சில பேத்துக்கு சென்ட்ரல் செஸ்ட் பெயின் வரும். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி வரும்னு நான் சொல்ல மாட்டேன். டெஃபினெட்லி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பெயின் அவங்களுக்கு வருது, ரிப்பீட்டடாக வருது அப்படின்னாலே ஃபஸ்ட்டு செல்ஃப் மெடிக்கேஷன் எடுக்காமல் ஒரு டாக்டர்கிட்ட போய் டிஸ்கஸ் பண்ணுறது தான் நல்லது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கார்டியாக்குன்னு கன்சிடர் பண்ணுறதுனால கண்டிப்பாக ஆயில் மேபி வந்து ஆயில்ஸ் நம்ம எந்த அளவுக்கு அவாய்ட் பண்ணுறோமோ கண்டிப்பாக நம்ம ஆயில் நீடிக்கும்னு நினைக்கிறேன்.
Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
நடிகர் daniel balaji நேத்து நைட்டு இறந்துட்டாரு அப்படின்ற செய்தி பார்த்திருந்தோம். அவருக்கு வெறும் 48 வயசு தான் ஆகுது அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ ரீசெண்ட் டேஸ்ல அந்த 25லேருந்து 45க்குள்ள இருக்கக்கூடிய ஏஜ் கேப்ல இருக்கவங்க நிறைய பேர் இறந்து போறாங்க. அதுவும் ஹார்ட் அட்டாக்னால அப்படின்ற நியூஸ் பார்க்குறோம்ல. ஸோ இந்த சின்ன வயசுல இருக்கிறவங்களுக்கு heart attack வர்றதுக்கான ரீசன் என்ன மேம்?
இப்போ அவர் செலிப்ரிட்டிங்கிறதுனால மீடியாவில் இருக்காரு. ஸோ that அவரோட இறப்பு வந்து எல்லாத்தையும் தாக்கமாக இருக்குது, எல்லாரும் அதை பற்றி பேசுகிறாங்க. பட் நீங்கள் சொன்ன மாதிரி எங்கர் ஏஜ் குரூப்பில் இது வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக இப்போ எல்லாத்துக்கும் அது வந்து நம்ம ரிசீவ் பண்ணிட்டு தான் இருக்கோம். அந்த மாதிரி நடந்துட்டு தான் இருக்குது. இது கரெக்டு தான். இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்வியஸாக வந்து இப்போது நம்மளோட லைஃப் ஸ்டைல், ஒர்க் பேலன்ஸ் அது வந்துட்டு எல்லாருமே இப்போ வந்து எகெயின்ஸ்ட் the nature நிறைய நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ நம்மளோட ஏஜஸ் அடுத்த ஜென்ரேஷனில் இருக்கவங்க நிறைய அவங்க க்ராஸ் பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் நிறையா வச்சு அதுக்கப்புறமே அவங்க வந்துட்டு இந்த மாதிரி சிம்டம்ஸ் இதெல்லாம் எல்டராக வந்துட்டு ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நமக்கு அப்படியே நம்ம ரிவர்ஸில் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் அப்படியே கம்மியாயிட்டு we are going smart work, artificial intelligence அந்த மாதிரி நம்மள வந்து ரொம்பவே ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் கம்மியாக கம்ஃபர்ட்டாக அதுக்கேத்த மாதிரி ஃபுட்ஸும் வந்துட்டு எல்லாமே சேஞ்ச் வர ஆயிடுச்சு. ஸோ I think அதுதான் வந்து ஒரு biggest impact for the younger age group cardiac diseases.
So அப்போ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கணும்னு சொல்கிறீங்க. அதுக்காக தான் நான் முன்னாடி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன். ஜிம்முக்கு போகும்போது ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கும்போதே heart attack வந்து கார்டியக் அரெஸ்ட் வந்து இறந்துடுறாங்க அப்படின்ட்டு. அப்போ ஜிம்முக்கு போகவே கூடாது அப்படின்ற ஒரு கொஸ்டின் வருதுல்ல?
ஸோ ஜிம்க்கு போவே கூடாதுன்னு நான் சொல்லலை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜிம்க்கு போகிறதுக்கு அவங்க முதல்ல ஃபிட்டான் எவ்ரி ஒன் அவங்களே வந்துட்டு செல்ஃப் அசஸ் பண்ணணும். எப்படின்னா வந்து இப்போ நார்மலாக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் இல்லைன்னா ஜிம் போய் பண்ணணும்னு பண்ணுறாங்க. இப்போ நம்மளோட சின்ன வயசுல நம்ம அப்பா அம்மா இல்லை நம்ம பேரண்ட்ஸ்லாம் ஆன்சஸ்லாம் ஜிம் போய் ஒர்க் அவுட் பண்ணலாம். அவங்க நார்மல் ரொட்டீன்ஸே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக எல்லாமே வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் கம்மியாக கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க் அதெல்லாம் நிறைய வந்துருச்சு. இப்போ அப்படி இருக்கும்போது அவங்க ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணணுங்கிறதுக்காக போயிட்டு ஜிம் போயிட்டு டக்குன்னு ஒரு ஓவர்லோட் பண்ணுறது, ஒரு வந்து ஒரு 6 பேக்ஸ் எடுத்துடணும், அப்போ இன்றைக்கி ஒரு ரெசல்யூஷன் எடுத்துருக்கோம், இந்த மந்தில் ஒரு 30 days challenge, 60 days challenge, அது இப்போலாம் 1 week 9 days challenge இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. ஸோ that இப்போ வந்து ஜிம் போயிட்டு இம்மீடியட்டாக வந்து ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னு ஹெவி ஒர்க் அவுட் பண்ணும்போது அவங்களோட ஃபிட்னஸ் வந்து அவங்களுக்கு ஆல்ரெடி வந்து இன்ஹெரிட்டாக ஏதோ ஒரு டிசீஸ் இருக்குது, அவங்களுக்கு கொலஸ்ட்ரால்ஸ் ஹையாக இருக்குது, இல்லை அவங்களுக்கு வந்து பிளட் லெவல்ஸில் அவங்களுக்கு கார்டியக் என்சைம்ஸ்லாம் வந்துட்டு அதிகமாக இருக்குது, ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்துட்டு அவங்களுக்கு இந்த மாதிரி அன்எக்ஸ்பெக்டட் ரிசல்ட் தான் வந்து கொடுக்கும். ஸோ அதுக்கு தான் ஃபஸ்ட்டு நீங்கள் ஜிம் போய் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நடங்க, அப்புறம் ஓடுங்க, அதுக்கப்புறம் போய் ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். அதுவுமே ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டாகவே வந்துட்டு ரொம்ப ஓவர் ஒர்க் லோட் பண்ணக்கூடாது. அதுக்கு முன்னாடி பெட்டர் ஹெல்த் செக் எடுக்கிறது பரவாயில்ல. ஏன்னா உங்களுக்கு உங்களோட வேல்யூஸ், உங்களோட உடம்பு வந்து ஃபிட்டாக இருக்கா, உங்களோட எல்லா பேராமீட்டர்ஸும் நார்மலாக இருக்கா அப்படிங்கிறது தெரியணும். ஏன்னா எல்லா பிளட் ரிப்போர்ட்ஸுமே வந்து ரெஃபரன்ஸ் வேல்யூ இருக்கும். ஸோ that இப்போ எல்லாருமே வந்துட்டு எஜுகேட்டட் அவேர்னஸாக அது பார்த்தாலே தெரிஞ்சுக்கிறாங்க. அதில் எதுவும் டவுட்ஸ் இருந்தால் டாக்டர்ஸ் கிட்ட கொஷின் பண்ணுறாங்க. ஸோ அதை தாண்டி டாக்டரே வந்துட்டு உங்களுக்கு இது இருக்குன்னு we cannot say. அப்படியே ஆசச்சா ஜஸ்ட் லைக் that நம்ம சொல்லவும் முடியாது, அப்படி சொல்லவும் மாட்டாங்க இந்த டாக்டர்ஸும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் எவ்ரி ஒன் ஏதோ ஒரு டெஸ்ட் எடுக்கிறாங்க. இப்போ ஹெல்த் செக் ஒரு டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ணாங்கனாலே வந்துட்டு அது வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஹைலி இன்ஃப்ளூயன்ஸ்டு ஆக்டர் விஜய் வந்துட்டு படத்தில் சொல்கிறாங்க, உங்களுக்கு எல்லாரும் எவ்வளோ பேர் நல்லா இருக்கீங்க, உங்களுக்கு ஏன் வந்து ஹெல்த் செக் பண்ணிட்டு அப்புறம் போனால் நிறைய டிசீசஸ் இருக்குன்னு சொல்லிடுவாங்க அப்படின்ட்டு. ஹெல்த் செக் பண்ணி டிசீசஸ் இருக்குன்னு சொல்கிறதுக்கு இல்லை, ஹெல்த் செக் பண்ணி பெரிய பெரிய டிசீசஸ் வராமல் இருக்கிறதுக்காக தான் அது பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஸோ that நீங்கள் ஜிம் போகிறதுக்கு முன்னாடி it's better to do a health check. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபிட்டாக இருக்கீங்களான்னு பாருங்கள். Then as I told first running, jogging, அதுக்கப்புறம் ஜிம்லாம் ஒர்க் அவுட் பண்ணலாம்.
ஓகே, அப்போ எக்ஸசைஸ் பண்ணுறது தப்பு கிடையாது, ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணுறது.
கண்டிப்பாக கிடையாது.
பட் எடுத்த உடனே இமிடியேட்டாக எனக்கு ரிசல்ட் வேணும்ன்ட்டு பண்ண முடியாது.
ஓவர் ஒர்க் லோட் எஸ் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாத்துக்கும் அவங்களோட சிஸ்டம் வந்து அந்த டைமில் எப்படி இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது. ஸோ நார்மலாக ஒரு ரொம்ப தூங்கி எழுந்துச்சு ரொம்ப செட்டில்டாக ஒரு லைஃப் ரொட்டீனில் இருக்காங்க. திடீர்னு நாளைக்கு போய் நான் ஜிம் ஜாயின் பண்ணிட்டேங்கிறதுக்காக அங்கே போயிட்டு ஓவர் ஒர்க் லோட் பண்ணும்போது அங்கே கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து டீஹைட்ரேஷன் ஆகுது, ஹைபாக்சியா அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து சடனாக ஒரு செஸ்ட் பெயின் வரதுக்கு வரைக்கும் நிறைய, அதான் நம்ம நிறைய கேள்விப்படுறோம், நிறைய பேத்துக்கு ஜிம்மில் வந்து நிறைய டெத் ரேட் வந்து அதிகமாக இருக்குது.
அண்ட் கார்டியாக் அரெஸ்ட் அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டோம்னா, லைக் நமக்கு ஒரு சில சிம்டம்ஸ்லாம் டாக்டர்ஸ் இப்போ ரீசெண்ட் டேஸில் நம்ம ஷார்ட்ஸில், யூடியூப் ஷார்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் டாக்டர்ஸ் vlog பண்ணும்போதோ இல்லை பேசும்போதோ சொல்கிறாங்கல்ல, கார்டியக் அரெஸ்ட்டுக்கு இந்தந்த சிம்டம்ஸ்லாம் இருக்கும், இருக்கும் அப்படின்ட்டு. பட் இது எல்லாமே வந்து எல்டர்லி பீப்புளுக்கு மட்டும்தான் அந்த சிம்டம்ஸ் இருக்கு அப்படின்னும் போது, கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ் இப்போ நிறைய பேர் இறந்து போறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு ஏன் பெருசா சிம்டம்ஸ் எதுவும் தெரிய மாட்டேங்குது?
தெரிய மாட்டேங்குதுன்னா, அவங்களுக்கு இப்போ சின்ன அவங்களோட ஏஜஸ் இப்போ எல்டர்லி பீப்பிள் அப்படிங்கிற பட்சத்தில அவங்களுக்கு நெறைய அவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணி அவங்களுக்கு வந்துட்டு அவங்களோட சிம்ப்டம்ஸ் என்னென்னன்னு ரியலைஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு அத ரெகக்னைஸ் பண்றதுக்கு தெரியும். யங்ஸ்டருக்கு அந்த மாதிரி தெரியறதில்ல. அவங்களுக்கு செல்ஃப் ரியலைசேஷன் அந்த மாதிரி இல்ல. இப்போ அவங்களுக்கு ஒரு செஸ்ட் பெயின் வந்துச்சுன்னா, நார்மலா வந்துட்டு ஓகே நேத்து நம்ம சாப்பிட்டது ஒத்துக்கல, கேஸ்ட்ரிக் அப்படின்னு ஒரு பெரிய செஸ்ட் பெயின வந்து விட்டுருவாங்க. ஒரு ஷோல்டர் பெயின் வந்துச்சுன்னா, ஓகே நம்ம விளையாண்டோம், இல்ல வந்துட்டு ஒரு சைடா படுத்திருப்பாங்க அப்படின்னு அவங்களே ஒரு செல்ஃப் ஜட்ஜ்மெண்ட்டா வந்து எடுத்து எடுத்து நெறைய பெரிய பெரிய விஷயங்களுக்கு அப்படியே மிஸ்லீட் பண்ணி போஸ்ட்போன் பண்ணிடுறாங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்துட்டு அவங்களுக்கு ராங் கைடன்ஸா இருக்கனால யங்ஸ்டர்ல வந்துட்டு இந்த மாதிரி டெத் ரேட் அதிகமா இருக்கு. ஸோ பெரியவங்களுக்கு அந்த சிம்ப்டம்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அலர்ட்டா கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க வந்து அவங்க எனக்கு இப்படி இருக்கு, இது ஒரு வித்தியாசமா இருக்குன்னு அவங்க வந்து கண்டுபிடிச்சு நமக்கு பேசுறாங்க. சில டைம்ல வந்துட்டு அவங்க ஹாஸ்பிட்டல் வர்றதுக்கு தான் ஹெசிடேட் பண்ணுவாங்களே தவிர, அவங்களுக்கு இந்த பிரச்சனை வருதுன்னா அவங்க ஸ்மார்ட்டா கண்டுபிடிச்சுருவாங்க பெரியவங்கலாம். ஆனா வச்சு யங்ஸ்டர்ல இருக்கவங்க எல்லாமே வந்துட்டு ரொம்ப ஈஸி கோயிங். லைக் இப்போ அதான் சொன்னேனே, நார்மலா வந்துட்டு இப்போ கேஸ்ட்ரிக் இஷ்யூஸ், நார்மலா செஸ்ட் பெயினுங்கிறது செஸ்ட் பெயின் மாதிரி அவங்களுக்கு இருந்தாலுமே கேஸ்ட்ரிக் இஷ்யூஸ் தான் அப்படின்னு சொல்லி அவங்களே செல்ஃப் எவாலுவேட் பண்ணிட்டு போய் ஒரு டாக்டர போய் கேட்டு இது பண்ணாம பக்கத்துல ஒரு மெடிக்கல் ஷாப்ல டக்குன்னு ஏதாவது, அதையும் தாண்டி பெவரேஜஸ் வந்துட்டு அந்த கார்பனேட்டட் வாட்டர்ஸ் குடிச்சா வந்து செட்டில் ஆயிடுது அப்படின்னு அவங்களாவே எல்லாத்தையும் ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் டாக்டர் கிட்ட வருவாங்க. ஸோ அப்படி வரும்போது அவங்க உடம்புல அந்த ஃபைட் எல்லாமே வந்து பண்ணும். நம்மளோட பாடிக்கு வந்து செல்ஃப் டிஃபென்ஸ் இருக்கும். அது எல்லாத்தையும் ட்ரை அவுட் பண்ணி இதெல்லாம் முடிச்சுட்டு தான் நம்மக்கிட்ட வருவாங்க. நம்மக்கிட்ட வரும்போது, டாக்டர்ஸ் கிட்ட வரும்போது அவங்க அந்த லெவலில் க்யூர் பண்ணுற லெவலில் இருப்பாங்களா, ட்ரீட் பண்ணுற லெவலில் இருப்பாங்களாங்கிறது that stage stage different ஆகும். அவங்க ரொம்ப இனிஷியல் ஸ்டேஜ்லேயே வந்தாங்கன்னா we can definitely cure. இல்லை ஸ்டேஜ் 1, 2 அப்படி கிராஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா தேர்ட் ஆர் ஃபோர்த் அப்படி வரும்போது நமக்கு வந்து அதை ட்ரீட் தான் பண்ண முடியும். ஸோ இதுதான் டாக்டர்ஸ்க்கான டிஃபிகல்ட்டிஸ். அதனால யங்ஸ்டர் வந்து they having more difficulty.
Cardiac அரெஸ்ட்னால வர அந்த பெயினுக்கும் கேஸ்ட்ரிக்னால வர பெயினுக்கும் நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அது ரெண்டுத்தையுமே எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்? இந்த பெயின் வந்தால் எனக்கு இது கேஸ்ட்ரிக்னால தான், இந்த பெயின் வந்தால் எனக்கு வந்து ஏதோ சம்திங் ப்ராப்ளம் இருக்குது ஹார்ட்ல, நான் போய் டாக்டர் கன்சல்ட் பண்ணணும் அப்படின்ட்டு எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம் ரெண்டுத்தையும்?
சிம்பிளா வந்துட்டு அவங்களுக்கு செஸ்ட் பெயின்னு வரதை விட பர்னிங் சென்சேஷன் மாதிரி சில பேத்துக்கு சென்ட்ரல் செஸ்ட் பெயின் வரும். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி வரும்னு நான் சொல்ல மாட்டேன். டெஃபினெட்லி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பெயின் அவங்களுக்கு வருது, ரிப்பீட்டடாக வருது அப்படின்னாலே ஃபர்ஸ்ட்டு செல்ஃப் மெடிக்கேஷன் எடுக்காமல் ஒரு டாக்டர் கிட்ட போய் டிஸ்கஸ் பண்ணுறது தான் நல்லது. எனிஹவ் அவங்க அதுக்கான டெஸ்ட்டை எடுக்க போகிறாங்க, உங்ககிட்ட தான் டிஸ்கஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்லும்போது உங்களுக்கு இல்லாத விஷயத்த இருக்குன்னா இங்கே யாருமே வந்துட்டு அதை நம்புற அளவில் கிடையாது. அது வந்து கண்டிப்பாக அவங்க வந்து டயக்னோஸ் பண்ணும்போது நமக்கு அந்த கிளாரிட்டியோ ஜஸ்டிஃபிகேஷனோ இருந்தால் மட்டும்தான் பேஷண்ட்ஸும் வந்து அதை ஃபாலோ பண்ணுவாங்க. இல்லைனா ஈஸிலி டாக்டர்ஸ் கிட்ட வந்துட்டு டிஸ்கஸ், ஐ மீன் இல்லை அதை ட்ரஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ ஆல்வேஸ் உங்களுக்கு ஒரு சிம்டம்ஸ் வருது அப்படின்னா பி அலர்ட். ஸோ இப்போ செஸ்ட் பெயின் வருது, நீங்கள் கேட்ட மாதிரி கேஸ்ட்ரிக்கா இல்லை வந்துட்டு கார்டியாக்கான்னு கேட்குறீங்க. கார்டியாக்கா வரும்போது முன்ன நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் இதுலலாம் வந்து அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக போடுறாங்க. அந்த பெயின் ரேடியேட் ஆகும், கையில் ஷோல்டர்லேருந்து ஐ மீன் இந்த லிட்டில் ஃபிங்கர் வரைக்கும் இருக்கும், ஜாலைன் வரைக்கும் வலிக்கும் அப்படின்னு அந்த ரேடியேட்டிங் டைப் ஆஃப் பெயின்லாம் சொல்கிறாங்க. பட் கேஸ்ட்ரிக் பெயினாக இருக்கும்போது உங்களுக்கு வந்துட்டு சென்ட்ரல் செஸ்ட் பெயின், சென்ட்ரல் அது லோக்கலைஸ்டாக இருக்கும், ஒரு இடத்துல பர்டிகுலராக இருக்கும். சென்ட்ரல் செஸ்ட் பெயினாக இருக்கலாம். உங்களுக்கு வந்துட்டு ஒரு அதுவுமே வந்துட்டு ஒரு டைட்னஸ் இந்த மாதிரி நெஞ்சு அடைக்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அவங்களே ரியலைஸ் பண்ணி பார்த்தாங்கன்னா, எப்போ சாப்பிட்டீங்கன்னா காலையில் மட்டும்தான் டாக்டர் சாப்பிடல அப்படிம்பாங்க. பார்த்தா நேற்று சாப்பிட்டீங்களா அப்படின்னா நேற்று ஈவினிங்கே சாப்பிட்டேன், இல்லை நேற்று ஆஃப்டர்நூன். அதாவது அந்த லாஸ்ட் அப்படி பார்த்தீங்கன்னா அவங்களோட லாஸ்ட் மீல் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 12 ஹார்ஸ்க்கு முன்னாடி தான் அவங்க எடுத்திருப்பாங்க. ஸோ ஆப்வியஸ்லி கேஸ்ட்ரிக் இஷ்யூஸ் வந்து அவங்களுக்கு இருக்கலாம். இது வந்து கேஸ்ட்ரிக் பெயின் வரவங்களுக்கு இந்த ஹிஸ்ட்ரி வந்து இருக்கும். ஸோ அவங்க என்ன சாப்பிட்டாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்களோட சிம்டம்ஸ் வந்து டெவலப் ஆகும். ஸோ இதில் வந்து கேஸ்ட்ரிக் பெயின் கொஞ்சம் ரூல் அவுட் பண்ணலாம். பட் what ever வந்து நீங்கள் பெயின் அப்படி ஒரு சிம்டம்ஸ் வந்துச்சுன்னா better to discuss with a doctor, அவ்வளோதான். டைரெக்டாக செல்ஃப் மெடிக்கேஷன் எடுத்துக்காதீங்க.
அண்ட் இன்னொன்று, ரீசெண்ட் டேஸ்ல நம்ம நிறைய யங்ஸ்டர்ஸுக்கு கார்டியக் அரெஸ்ட் வர்றதை பத்தி பேசிட்டு இருக்கோம்ல. இது வந்து இப்போ ரொம்ப இந்த கோவிடுக்கு அப்புறம் தான் ரொம்ப அதிகமாக நம்ம கேள்விப்படுறோம். நிறைய செலிபிரிட்டிஸாக இருக்கட்டும், இல்லை காமனான பீப்புள் வரைக்கும் எல்லாருமே இந்த கோவிடுக்கு அப்புறம் தான் லைஃப் ஸ்டைல் மாறிடுச்சுன்னு சொல்றாங்க. கோவிடுக்கு அப்புறம் தான் வந்து நிறைய heart attack டெத் ரேட்ஸ் வந்து அதிகமாயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அது உண்மைதானா? கோவிட் நிஜமாவே நம்ம லைஃப் ஸ்டைல் மாத்திடுச்சா?
கோவிட் வந்துட்டு லைஃப் ஸ்டைல் மாறினது வேற. அது நம்ம வந்து கோவிட் வந்ததுக்கும் முன்னாடிக்கும் நம்ம இருந்தது அது அதோட லைஃப் ஸ்டைல்ங்கிறது வேற. அதனால நமக்கு வந்து கார்டியாக் இஷ்யூஸ் வந்துச்சாங்கிறது கிடையாது. அதுக்கு முன்னாடியும் வந்து லைஃப் ஸ்டைல் இப்படி தான் இருந்தது. இப்போவும் அதே ஃபுட் இன்டேக் அப்படி தான் இருக்காங்க. இங்கே நம்ம பிரச்சனை என்னன்னா, ஒரு விஷயம் இதை பற்றியே ஒரு 10 பேர் சொல்லும்போது 11 இருக்கவங்களும் அதே தான், ஓகே கோவிட்னால இப்படி ஒன்று வந்திருக்கு அப்படிங்கிறது தான் ஃபாலோ பண்ணுவாங்க. பட் டெஃபினட்டாக அப்படி கிடையாது. எல்லாருமே வந்து அவங்கவுங்க லைஃப் ஸ்டைல் ரொட்டீன் ஒரு ஒருத்தவங்க டிஃப்ரெண்ட் ஃபுட் ஹேபிட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம என்ன சாப்பிட்றோங்கிறத பொறுத்து தான் நம்மளோட உடம்புல வந்து நமக்கு என்ன தாக்கம் வருது அப்படிங்கிறது கண்டுபிடிப்போம். ஸோ நமக்கு யாரும் வந்து every time not someone will feed us கண்டிப்பாக கிடையாதுல்ல. நமக்கு நம்ம தானே சாப்பிட போகிறோம். So we have to wisely decide our choice. Choice is always in our hands. நம்ம என்ன சாப்பிட்றோங்கிறது ஒரு வடை சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம யோசிக்கணும். ஒரு எக் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இது பாயில்டு எக்கா ஆம்லெட்டா, like oil content for example. ஒரு ஃபிஷ் சாப்பிடும்போது ஃபிஷ் கிரேவியா ஃபிஷ் ஃப்ரையா. So if you want to avoid, இல்லை ஆல்ரெடி அவங்க கொலஸ்ட்ரால் மெடிசன் சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னா அவங்க இதையும் பேலன்ஸ் பண்ணாதான் லைஃப் லாங் மெடிசன்ஸ்லாம் கட் ஆகும். ஸோ இல்லை நான் வந்து சாப்பிட்றது இப்படி தான் சாப்பிட்டுட்டு இருப்பேன், அதுக்கு வந்துட்டு மெடிசனும் எடுத்துகிட்டே இருப்பேன்னா அது வந்து ரொட்டீன் ஆகிடும். ஸோ அதுதான் நம்ம வந்து ஃபுட்டு வந்து wisely we have to select. அதை பொறுத்து நம்மளோட பாடியை கண்டிப்பாக நம்ம கண்ட்ரோல் கொண்டு வரலாம்.
கார்டியக் அரெஸ்ட்னால ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்ட்டு டாக்டர் சொல்லிடுறாங்க. ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வர வழியிலே இறந்துட்டாங்க அப்படின்னாலும் கூட அவங்களுக்கு சிபிஆர் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. சிபிஆர் ட்ரீட்மெண்ட் கொடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இல்லை அவங்க நிஜமாவே இறந்துட்டாங்கன்னு கன்ஃபார்ம் பண்றாங்க. ஸோ ஆக்சுவலி இந்த சிபிஆர் அப்படிங்கிறது என்ன?
நமக்கு வந்து இப்போ சாதாரணமாகவே ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயம் இருக்குது இல்லை அப்படின்னு சொல்கிறது வந்துட்டு ஏதாவது ஒரு ப்ரூஃப் வேணும், இல்லை நம்ம அதுக்கு ஒரு எஃபர்ட் போடணும் இல்லைங்களா? நான் வந்து ஜஸ்ட் லைக் that உங்களுக்கு இது இருக்குது இல்லை அவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு யாரு அப்படி சொல்லவே முடியாது. ஸோ இது வந்து எந்த பேஷண்ட்டு அந்த நிலைமையில வந்தாலும் நாங்கள் வந்து அசஸ்மெண்ட் பண்ணி தான் வந்து சிபிஆருங்கிறது நம்ம ட்ரை பண்ணுவோம். எமர்ஜென்சியில் கார்டியோ பல்மனரி ரெசசிடேஷன் சொல்கிறது அது வந்துட்டு நமக்கு நிறையா படத்துலையும் அதெல்லாம் காமிச்சிருப்பாங்க. நிறைய ஏர்போர்ட்ஸில் அந்த மாதிரி சடன் கார்டியாக் அரெஸ்ட் இருக்கவங்களுக்கு அந்த மாதிரி சிபிஆர் வந்து it's BLS வந்து லைஃப் சப்போர்ட் அது நம்ம கொடுக்கறது. ஸோ இப்போ not only doctors, நிறைய இப்போ ஏர்போர்ட்ஸில் இல்லை நிறைய ஆர்மி ஆஃபீஸர்ஸ் இந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு நிறைய கார்ப்பரேட் ஆஃபீஸ்லேயே இப்போ வந்து நிறைய அது வந்து ட்ரைனிங் கொடுத்து நிறைய யங்ஸ்டர்ஸை வந்து ட்ரெயின் பண்ணுறாங்க. ஏன்னா எங்கே யாருக்கு வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். சடன் கார்டியாக் வந்து அரெஸ்ட் ஆகி ஒருத்தவங்க விழும்போது அவங்களுக்கு அந்த சிபிஆர் பெர்ஃபார்ம் பண்ணால் அவங்க வந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு சான்ஸ் நிறையாவே இருக்குது. அதனால் everyone we need to அதை தெரிஞ்சுக்கிறதும் அதை ட்ரெயின்டு ஹேண்ட்ஸாக இருக்கிறதும் வந்து it's mandatory. So that நிறைய கார்ப்பரேட் ஆஃபீஸில் எவ்ரி இயர் அந்த ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஸோ பிஎல்எஸ் சர்டிஃபிகேஷன் அவங்க சர்டிஃபைடாக 1 இயர் ஒன்ஸ் ரினிவல் பண்ணுறாங்க. ஸோ அவங்களோட கலீக்ஸ்க்கோ அவங்க எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போதோ யாருக்கானாலும் அங்கே வந்து உடனே ஒரு டாக்டரோ இல்லை வந்துட்டு ஒரு ஆம்புலன்ஸோ ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி ஈவன் அ நார்மல் பர்சன் அவங்க வந்து இன்னொரு பர்சனை வந்து ரெக்கவர் பண்ணுறதுக்கு அது ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ அது வந்துட்டு கண்டிப்பாக எல்லாருமே மேபி இந்த இன்டர்வியூக்கு அப்புறம் அது நிறைய பேர் கற்றுக்கிட்டாங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அது வந்து அவங்களே அறியாமல் அவங்களுக்கு எப்பயாவது அவங்களோட லைஃப் ஜேர்னியில் வேறு யாருக்காவதும் உயிரை காப்பாற்றுறது கண்டிப்பாக உதவியாக இருக்கும்.
அண்ட் சப்போஸ் ஹார்ட் ரேட்டே இல்லை, பல்ஸ் ஃபுல்லாகவே இல்லை அப்படின்னா கூட சிபிஆர் மூலமாக பொழைச்சி வரதுக்கும் வாய்ப்பு இருக்கா?
அது வந்து கோல்டன் ஹார்ஸ் அந்த டைம்ல நம்ம வந்துட்டு அதை நம்ம ட்ரை பண்ணுறோம், இமீடியட்டாக ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அவங்கள ரெக்கவர் பண்ணுற சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் அவங்க ஸ்டெபிலைஸ் பண்ணுறதுலாம் ஓகே. சடன் கார்டியாக் அரெஸ்ட்டில் நம்ம வந்து இமீடியட்டாக அதை ட்ரை பண்ணும்போது ஹாஸ்பிட்டல்லேயும் அதான் பண்ணுறோம். அந்த டைம் டிலே இல்லாமல் இமீடியட்டாக அங்கே நெக்ஸ்ட் பர்சன் அங்கே இருக்கும்போது அவங்க வந்து அவங்களுக்கு அது தெரிஞ்சிருந்திருந்தா கண்டிப்பாக அதை அவங்க பண்ணலாம், நோ ப்ராப்ளம்.
அண்ட் கார்டியக் அரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய பார்க்குறோம், ஆண்கள் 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 தான் வந்துட்டு இருக்கும். ஸோ பெண்களுக்கும் கார்டியக் அரெஸ்ட் வரதுக்கு சான்சஸ் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. இது வந்து ஆண்கள், பெண்கள் அப்படிலாம் இல்ல. நான் சொன்ன மாதிரி வந்துட்டு ஆண்கள், பெண்கள்ங்கிறத தாண்டி மேபி ஆண்களா இருக்கவே நெறைய பேசுறாங்களா? I'm not sure. But வந்து பெண்களுக்கும் அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாமே இருக்கு. இன்னும் பெண்களுக்கு family and work life balance எல்லாமே இருக்கு. ஃபேமிலி பார்த்துட்டு ஹவுஸ் ஹோல்டு ஒர்க்ஸ் பண்ணிட்டு, கார்ப்பரேட் ஒர்க்ஸ் பண்ணிட்டு அந்த மாதிரி மேனேஜ்மெண்ட் லீடர்ஷிப்ல இருக்க விமன்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ஸ் வந்துட்டு பார்க்கறதும் சரி, இதுவும் சரி, மல்டி டாஸ்கிங் தான் every women are doing. Men also doing, definitely agree with that. மென்னும் support, அவங்களோட சப்போர்ட் இல்லைன்னா இல்லை. பட் இதில் வந்து ரெண்டு பேத்துக்குமே அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் வரதுக்கு இருக்கு. அதான் அவங்க என்ன சாப்பிட்றாங்க, என்ன லைஃப் ரொட்டீன்ல இருக்காங்க, அது பொறுத்து தான் நமக்கு வந்து healthy life style.
So எல்லாத்துக்குமே லைஃப் ஸ்டைல் தான் ரீசன் அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான ஃபுட்டு வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும், எந்த மாதிரியான ஃபுட்ஸ் எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு டயட் நமக்கு இருக்கும்ல. ஸோ என்னென்ன ஃபுட்டெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம் first?
First of all கார்டியாக்குன்னு consider பண்ணுறதுனால கண்டிப்பாக ஆயில், மேபி வந்து ஆயில்ஸ் நம்ம எந்த அளவுக்கு அவாய்ட் பண்ணுறோமோ கண்டிப்பாக நம்ம ஆயில் நீடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஆயில் வந்து நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் நம்ம ஜங்க் ஃபுட்ஸ் தான் வந்து நிறைய இப்போ யங்ஸ்டர் கிட்ஸு எல்லாருமே எடுத்துக்கிறாங்க. ப்ளஸ் கலர்டு ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் நிறைய இருக்கிறது. ஸோ இதெல்லாமே நம்ம கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். கார்டியாக் இஷ்யூஸ்க்கு வந்துட்டு மெயினாக வந்துட்டு நம்ம கொலஸ்ட்ரால் ரெடியூஸ் பண்றதுக்காக ஆயில் ஃப்ரீ டயட்ன்னு சொல்லுவோம். ஸோ அது low fat diet, oil free diet. ஃபேட்ல வந்து குட் கொலஸ்ட்ரால், பேட் கொலஸ்ட்ரால் இருக்கு. பட் சின்ஸ் நம்ம வந்து என்ன ஆயில் சூஸ் பண்றோம், ப்ளஸ் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்றும் இல்லை, சிம்பிளாக சொல்கிறேன். ஒரு நீங்கள் வந்து எக் சாப்பிடணும்னு நினைக்கிறீங்கன்னா, ஒரு ஆம்லேட்டாக இல்லாமல் you can take it as boiled egg. So அதுலேயே உங்களுக்கு ஆயில் கன்சம்ஷன் கண்ட அந்த மாதிரி ஈச் அண்ட் எவ்ரி திங். அதாவது நம்ம ஃபிஷ் கிரேவி எடுத்துக்கிட்டோம்னா, ஃபிஷ் கிரேவி இல்லாமல் ஃபிஷ் லவராக இருந்தாங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை அவாய்ட் பண்ணிட்டு ஃபிஷ் கிரேவி எடுத்துக்கோங்க.
ஆனா இப்போ ஆயில்ஸ்லயே நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லாம் வருதுல்ல, இந்த ஆயில் சாப்பிடலாம், இது நல்லது, இது ஹார்ட்டுக்கு நல்லது அப்படின்ட்டு.
ஸோ அந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் அதான் சொல்கிறேன், எந்த ஆயிலையும் வந்து நல்லதுங்கிறதுக்காக நம்ம வந்துட்டு அப்படியே நம்ம அந்த குவான்டிட்டி ஆல்வேஸ் மேட்டர்ஸ். ஸோ எவ்வளோ அளவு குவான்டிட்டி எடுத்துக்கிறோமோ அதை பொறுத்து தான். நம்ம எதுலெல்லாம் அவாய்ட் பண்ணுமோ அதெல்லாம் பண்ணணும். அதுக்கு தான் நான் இந்த எக்ஸாம்பிள் சொன்னேன். நம்ம வந்து ஃபுட் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம்னா பாயில்டு வெஜிடபிள்ஸ், பாயில்டு இதெல்லாம் அதுக்கெலாம் வந்துட்டு நம்ம ஆயில் வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரைட் ஐட்டம்ஸ் வந்து எப்படி அவாய்ட் பண்ணுறோமோ அதுலேயும் நமக்கு வந்துட்டு ஆயில்ஸ் கண்டென்ட் வந்து அவாய்ட் பண்ணலாம். ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு ப்ளஸ் வெஜிடபிள்ஸ் வந்து கொஞ்சம் நிறைய கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கணும். ஹை ஃபைபர் டயட் எடுத்துக்கலாம். ஸோ மீட்டை நான் வெஜிடேரியன்ஸ்க்கு வந்துட்டு நிறைய சான்ஸ் ஆஃப் கார்டியாக் டிசீசஸ் இருக்குது அப்படின்னா அவங்களோட வே ஆஃப் டேக்கிங் ஃபுட் தான். இந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப டெலிஷியஸாக ரொம்ப டீப் ஃப்ரைடு, ஸ்மோக்டு, கிரில்டு இதெல்லாம் சாப்பிடும்போது தான் வந்து அவங்களுக்கு நிறைய டைஜஸ்டிவ் இஷ்யூஸும் சரி, கார்டியாக் இஷ்யூஸும் சரி அந்த இம்பேக்ட் அதிகமாக கொடுக்குது.
ஓகே. அண்ட் கொலஸ்ட்ரால் பத்தி பேசும்போது ஆயில் மட்டும் தான் அதுல இருக்கா? அண்ட் மீட்ல ஒரு சில ஃபிஷ்லலாம் வந்து நேச்சுரலாவே கொலஸ்ட்ரால் செக்ரேட் பண்றதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் எடுத்துக்கலாமா? அதெல்லாம் ஹார்ட்டுக்கு எதுவும் ஆகாதுல்ல?
அதுதான் சொல்கிறேன், அதை நம்ம எந்த வே ஆஃப் குக்கிங் அப்படின்னா இது வந்து டூ மச் ஆஃப் cooking, deep fried.
ஏன்னா மட்டன் எடுத்துக்க கூடாது, மட்டன்ல நிறைய கொலஸ்ட்ரால் இருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அதுக்காக கேட்குறேன்.
இல்லை இல்லை, அப்படிலாம் கிடையாது. மட்டன் வந்துட்டு ஆக்சுவலி இப்போ நம்ம சிக்கனில் கூட வந்து ஸ்டீராய்டு சிக்கன் தான் நிறைய நம்ம சாப்பிட்றோம். ப்ரோட்டீன் வேணும் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் சிக்கன் வந்து ஸ்டீராய்டு இன்டியூஸ்டு அப்படி தான் வந்து நம்ம சாப்பிட்றோம். ஸோ வந்து இப்போ மட்டன் சாப்பிட்டா கொலஸ்ட்ரால், ஃபிஷ் சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் அப்படிலாம் கிடையாது. நம்ம அதை எந்த மாதிரி குக் பண்ணி சாப்பிட்றோம் அவ்வளோதான். நம்ம என்ன சாப்பிட்றது வந்து எந்த குவான்டிட்டி, ப்ளஸ் அதை வந்துட்டு ஆயில் ஃப்ரீயாக கொஞ்சம் நம்ம பாயில்டாக இல்லை வந்துட்டு ரொம்ப டூ மச் டெலிஷியஸ் டீப் ஃப்ரைடாக இல்லாமல், அந்த ஆயிலை வந்துட்டு ரீயூஸ்டு ஆயிலாக யூஸ் பண்ணாமல், கிரில்டு ஸ்மோக்டு அப்படி இல்லாமல், ஸோ இதெல்லாம் அப்படி கொஞ்சம் நம்ம கரெக்டாக சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு கொலஸ்ட்ரால்ஸை கண்ட்ரோல் பண்ணலாம்.
அண்ட் இன்னொன்று, ஜிம் போகும்போது நிறைய பேர் சப்ளிமெண்ட்ஸ் நிறைய எடுத்துப்பாங்க. ஃபுட் டயட் அவங்களுக்கு தனியாக எடுத்துக்கிறது இல்லாமல், டயட் பிளான் இல்லாமல் இந்த ப்ரோட்டீன் பவுடர் சாப்பிடுங்க, பாலில் கலந்து குடிங்க, இந்த சப்ளிமெண்ட்ரிஸ் எடுத்துக்கோங்க, இந்த ஸ்டீராய்ட்ஸ் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக வந்து மசில் கொஞ்சம் பூஸ்டப் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு.
முதல்ல அப்போ வந்துட்டு அவங்க அவங்க உடம்புல முதல்ல எவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குது, எவ்வளோ ஆல்புமின் அவுட் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க பிளட்ல வந்து பார்க்கணும். ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஒரே அப்படி கிடையாது. ஸோ ஒரு ப்ரோட்டீன் பவுடர் எல்லாத்துக்குமே ஒரே ரிசல்ட்ஸ் கொடுக்குமா? கண்டிப்பாக கிடையாது. அவங்கவுங்க உடம்புலையும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான். ஸோ ஒருத்தவருக்கு ஆல்ரெடி வந்துட்டு அவரோட உடம்புல வந்துட்டு ஆல்புமின் அவுட், ப்ரோட்டீன் யூரியா அந்த மாதிரிலாம் இருந்துச்சு, யூரின்ல ஆல்ரெடி வந்துட்டு ப்ரோட்டீன் அவுட் ஆயிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து தேவையில்லாம ஓவர் கன்சப்ஷன் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்கு தான் சொல்கிறேன், பிஃபோர் ஜாயினிங் the gym நீங்கள் வந்துட்டு ஒரு ஹெல்த் செக் எடுத்து உங்களோட வேல்யூஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. அது பொறுத்து தான் டயட் சார்ட்டும் மெயின்டைன் பண்ணணும். அதே மாதிரி காமன் டயட் சார்ட் கிடையாது. கஸ்டமைஸா அவங்களுக்கு அவங்களோட வெயிட் அண்ட் ஹைட், அவங்களோட பிஎம்ஐ அது பொறுத்து அந்த டயட் வந்து ஃபாலோ பண்ணணும். அண்ட் சப்ளிமெண்ட்ஸ் அது எல்லாத்தையும் தாண்டி கொஞ்சம் நேச்சுரலா வந்து போறது தான் நல்லது. புரோட்டீன் பவுடர்ஸ், சப்ளிமெண்ட்ஸ் அப்படிலாம் நம்ம யூஸ் பண்ணும்போது, அவங்களுக்கு வந்து அது எவ்வளோ நாளைக்கு எடுத்துக்க போறாங்க? லைக் நீங்க உங்க ட்ரெய்னர்ஸே வந்து அத ரெக்கமெண்ட் பண்ணா நீங்க கேளுங்க. How many days, how long we need to take it அப்படின்ட்டு. அவங்களுக்கு என்ன ஆன்சர் சொல்றாங்கன்னு then you will get to know. Because உங்களுக்கு வந்து எல்லாமே அந்த டெம்பரரி ரிசல்ட்ஸ் தான். ஸோ டெம்பரரியா நீங்க ஒரு விஷயம் அத எடுத்துக்கும்போது, அது வந்து உங்க உடம்புல போயிட்டு அதோட இம்பாக்ட் இருக்கும். அது நெகட்டிவ் இம்பாக்ட்டா இருந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்ப கிரியேட் பண்ணலைனாலும், அதோட காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து லேட்டரா வரும். ஜிம்ம விட்டே நின்ற அப்புறம் கூட உங்களுக்கு அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம். அது அப்புறம் தான் உங்களுக்கு தெரிய வரும். இதனால தான் இருக்கு அப்படின்ட்டு. ஸோ அதனால பிரிவென்டிவா நம்ம வந்துட்டு ஒரு விஷயத்த ஓவர் கம் பண்றதுக்கு நம்ம முன்னாடியே ப்ரிடிக்ட் பண்றது நல்லது.
ஸோ இது இல்லாமல் ரீசெண்டாக நிறைய பேர் ஆயில் இன்ஜெக்ஷன்ஸ் எடுத்துக்கிறோம் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, ஜிம் போனால் அந்த மசில் கொஞ்சம் பூஸ்டப் பண்ணுறதுக்காக. ஸோ இதெல்லாமே என்ன மாதிரியான ஒரு இம்பாக்டை கொடுக்கும் அண்ட் ஓவராலாக என்ன மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைல் இருந்தால் நம்ம வந்து ஹெல்த்தியாக இருக்கலாம்?
ஸோ ஹெல்தி லைஃப் ஸ்டைல்னா ஃபர்ஸ்ட்டு நான் என்ன சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட்டு ஒருத்தர் வந்து ஜிம் போணும். ஜிம் போய் தான் நம்ம வந்து ஃபிட்னஸ் ஆயிக்கணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. அப்படி ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு இருக்கு. உங்கள நீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஹெல்தியா, ஃபிட்னஸா இருக்கு அப்படின்னா, உங்களுக்கு ஹைட்டுக்கு ஏத்த வெயிட் இருக்கீங்களா? பாடி மாஸ் இண்டெக்ஸ் அப்படிங்கிறது இப்ப நார்மலா எல்லாத்துக்குமே கால்குலேட் பண்ற அளவுல தான் இருக்கு. ஸோ அந்த மாதிரி தெரிஞ்சுக்கோங்க. நீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட ஹைட்டுக்கு ஏத்த வெயிட் தான் இருக்கீங்களா? அண்ட் ஆல்சோ ஹெல்தியா இருக்கீங்களான்ட்டு. ஸோ ஹெல்தியா இருக்கும்போது உங்களுக்கு ஏதாவது சிம்ப்டம்ஸ் இருக்கும். சும்மா சிம்ப்டம்ஸ்னா வந்துட்டு இப்ப நம்மளோட மைண்ட் செட்டே எப்படி இருக்கு அப்படின்னா, நெறைய பேர் என்ன சொல்றாங்க, எனக்கு வந்து நான் நல்லா தானே இருக்கேன். எனக்கு என்ன இந்த அப்படிலாம் எதுவுமே இல்ல. நான் நல்லா தான் இருக்கேன். எனக்கு எந்த சிம்ப்டம்ஸும் இல்ல. என்ன லேசா வந்து கொஞ்சம் தல சுத்துற மாரி இருக்கு. கொஞ்சம் டயர்டா இருக்கு. ஒரு ஜாயிண்ட் பெயின் வருது அப்படின்னு. இது எல்லாமே வந்து இதுதான் குட்டி குட்டியான சிம்ப்டம்ஸ் தான். பெரிய விஷயத்துக்கான ட்ரிகர் பாயிண்ட்ஸ். ஸோ இத ரிப்பீட்டடா நடந்துகிட்டே இருக்கும்போது, இத வந்து நெறைய பேர் மிஸ் பண்ணிடுறாங்க. மிஸ்லீட் ஆயி அதுக்கப்புறம் தான் பெரிய காம்ப்ளிகேஷன்ஸ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி நம்மளோட உடம்புல ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு செல்ஃப் அசஸ்மெண்ட் அத கண்டுபிடிங்க. உங்களோட பாடியில இந்த மாதிரி ஒரு சேஞ்சஸ் நடக்குது அப்படின்னா, அது அப்படிதான் அப்படின்ட்டு இல்லாம, அத நீங்க வந்துட்டு கண்டிப்பா அத வந்து ஜட்ஜ் பண்ணி உங்களோட பாடிய நீங்க ஃபர்ஸ்ட்டு மானிட்டர் பண்ணுங்க. உங்க சிஸ்டம் கரெக்ட்டா இருக்கா அப்படின்னு செல்ஃப் அசஸ்மெண்ட் பண்ணு. செகண்ட் வந்து நம்ம என்ன டயட் சாப்பிடுறோம் அத நான் முன்னாடியே சொன்னேன். தேர்ட் வந்து டக்குனு போய் ஜிம்னு ஜாயின் பண்ணி டக்குனு ஒரு 10 கிலோமீட்டர் ஓடணும், 20 கிலோமீட்டர் ஓடணும். டாக்டர் வந்து ரன்னிங் போ சொன்னாங்க, வாக்கிங் போ சொன்னாங்க அப்படின்லாம் இல்ல. ஃபர்ஸ்ட்டு உங்க வீட்டு பக்கமா கொஞ்சம் நடங்க. இல்ல உங்க மொட்டை மாடியிலயாச்சும் நடங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் ஓடுங்க. கொஞ்சம் தூரம் தான் சொல்றேன். அது வந்து கிலோமீட்டர்ஸ் லெவல்ல அப்படின்னு இல்ல. ஏன்னா இப்ப அத்லெட்ஸ்லாம் வந்து ட்ரெயின்டா ஓட ஆரம்பிக்கிறவங்கலாம் வந்து நெறைய மேரத்தான் இதெல்லாம் பண்றவங்கலாம் 10 கிலோமீட்டர்ஸ், 12 கிலோமீட்டர்ஸ் அந்த மாதிரி கிலோமீட்டர்ஸ்ல ஓடுவாங்க. அந்த மாதிரி டே ஒன்னே ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப ஓவர் லோட் இல்லாம ஸ்லோவா you can start. It's not too late. எப்பயுமே நீங்க ஒரு விஷயத்த பண்ண ஆரம்பிக்கும்போது, இதுக்கு மேல என்ன பண்ண போறோம் அப்படின்ட்டு இல்லாம, it's not too late. Maintain your health. நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கவங்க யாரா இருந்தாலுமே அவங்களோட ஏஜுக்கு கண்டிப்பா அவங்க ஃபிட்னஸா இருக்கிறது தான் நல்லது. ஸோ அந்த ஏஜ்ல இருக்கவங்க இந்த மாதிரி ஒரு ரெகுலர் ரொட்டீன் சிம்பிளா வந்து அவங்க ஃபாலோ பண்ணாலே அவங்களோட ஃபுட் அண்ட் லைஃப் ஸ்டைல், தூக்கம் கண்டிப்பா sleep is more important. Sleep and water. Water வந்து every 1 hour a glass of water. அதுதான் நமக்கு fuel for our life line. நம்ம வந்து எதுவுமே நம்ம சாப்பிடலன்னா, ரொம்ப நேரம் சாப்பிடாம அவங்க ஒர்க் பண்ணிட்டே இருந்தா கூட வந்து every 1 hour a glass of water ஒரு மெட்டல் ஃப்ளாஸ்க்ல பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. ஒர்க் பண்ணும்போது வந்துட்டு ரெகுலரா தண்ணி குடிச்சுக்கோங்க. ஸோ அது நீங்க டீஹைட்ரேட் ஆகாம உங்க பிரெயினும் சரி, இப்போ எல்லாத்துக்குமே வந்து சிட்டிங் ஜாப், நிறைய பிரெயின் ஒர்க் தான் அதிகம், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாம. ஸோ அவங்க பாடி பெருசா டயர்ட் ஆகுறதில்ல. பட் பிரெயின் வந்து டயர்ட் ஆகும். ஸோ இன்டர்னலாக வந்துட்டு அதெல்லாம் வந்து டீஹைட்ரேட் ஆகாம நம்ம வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ வாட்டர், அதுக்கப்புறம் நடங்க, ஓடுங்க, அதுக்கப்புறம் ஜிம் வந்து ஃபிட்டாக இருந்தால் மட்டும் ஜிம்மில் போய் ஜாயின் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணுங்க. So take care of.
Okay. So இதான் ஹார்ட் ரிலேட்டடான எல்லா பிரச்சனைக்கும் என்ன டயட் சாப்பிடணுங்கிறத முதற்கொண்டு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. Thank you so much ma'am.
Yeah, thank you so much.
Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.